பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திருமண்டலங்கள்லாம் எப்பொழுது தோன்றியது என்று உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? இந்தியா முதலாவது ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது ஆஹ் நிறைய நன்மைகள் கிடைக்கிறது. ஸோ அதுல ஒரு முக்கியமான நன்மை வந்து பாத்தீங்கன்னா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்தியாவுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய நன்மை. இதை செய்தது யார் அப்படின்னா மிஷினரிகள். அயல் நாட்டிலிருந்து இங்கு வந்து ஆஹ் தியாகத்தோடு கிறிஸ்தவத்தை பரப்பினார்கள். ஆனால் இதில் கவனிக்கத்தக்க ஒன்று என்னன்னா, அவர்கள் நேரடியாக கிறிஸ்தவத்தை இங்கு பரப்பவில்லை. ஆஹ் காரணம் என்னன்னா, முதலாம் நூற்றாண்டிலேயே ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் பிரதான சிஷ்யன் ஆஹ் தோமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக சுவிசேஷத்தை என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுல அறிவித்தாங்க. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்ணாங்க, கத்தியால குத்தி கொன்னுட்டாங்க நம்முடைய முன்னோர்கள். ஆனால் ஆஹ் ஆங்கிலேயர்கள் காலத்துல வந்த மிஷினரிமார்கள் என்ன பண்ணாங்கன்னா, இயேசுவை நேரடியாக சொல்லாமல் அவருடைய அன்பை வெளிக்காட்டினார்கள். எப்படி அப்படின்னா, மருத்துவம், முதலாவது மருத்துவம். நமது மூதாதையர் வந்து பாத்தீங்கன்னா உடலில் ஒரு சின்ன ஒரு நோய் வந்தாலோ அல்லது காயங்கள் ஏற்பட்டாலோ என்ன பண்ணுவாங்க, தங்களை தாங்களே என்ன பண்ணுவாங்க, சூடு போட்டுக் கொள்ளுதல். அது போல பார்த்தீங்கன்னா அந்த வைத்தியங்கள், ஆஹ் நாட்டு வைத்தியங்கள், நாட்டு வைத்தியங்கள் தவறு என்று சொல்லவில்லை. அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆங்கிலேய மருத்துவம், இந்த மாத்திரை மருந்து இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. ஸோ இது என்ன பண்ணாங்க, அவங்க சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதாவது வந்து முன்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுவை சிகிச்சைனா கூட மிக கடுமையாக ஒரு கொடியதாக இருக்கும். ஆனா ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க, அதை வந்து எளிமையாக ஆஹ் மாற்றி அவங்ககிட்ட என்ன பண்ணாங்க, சொல்லி கொடுத்தாங்க. ஸோ மருத்துவம் வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னோர்களுக்கு மிகவும் பிடித்து போனது. அடுத்தது பாத்தீங்கன்னா அவர்கள் செய்த மிகப்பெரிய புரட்சி என்னன்னா கல்வி. ஆஹ் நாங்கள் மட்டுமல்ல, நீங்களும் கல்வி கற்க வேண்டும் என்றவர்கள்ட்ட சொல்லி அந்த கல்விக்கான முக்கியத்துவத்தை சொல்லி அவர்களை படிக்க வைத்தார்கள். பள்ளிக்கூடங்களை நிறுவினார்கள். சோ இப்போ நம்ம முன்னார்கள் பாக்குறாங்க, இவர்களுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? ரத்த சம்பந்தம் கிடையாது, மாமை மச்சான் உறவு கிடையாது. இவர் எந்த நாட்டுல இருந்தோ வந்து நம்ம நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்பை போதிக்கின்றார். அது போல பாத்தீங்கன்னா மருத்துவத்தை என்ன பண்ணார், போதித்தார். இன்று நம்மையே மருத்துவர்களாக மாற்றி விட்டார். அது போல பாத்தீங்கன்னா கை நாட்டு அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, கட்டை விரல் கை நாட்டு தான். சோ நம்ம தான் இப்படி இருக்கோம், நம்ம பிள்ளைகளா அது படிக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அந்த இளைய சந்ததியினர் என்ன பண்ணாங்க, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனாங்க. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாகரிக மனிதர்களாக இருக்கின்றோம். சோ அதற்கு விதை விதைத்தவர்களை அன்று என்ன பண்ணாங்க, நம்முடைய முன்னோர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதன் விளைவாக இவர்களே இவ்வளவு நல்லவர்கள் என்றால் இவர் வணங்குகின்ற கடவுள் எவ்வளவு நல்லவராக இருப்பார் சொல்லி தான் என்ன பண்ணாங்க, இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். சோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நமது இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவம் பரவியது. சோ ஆங்காங்கே என்ன பண்ணாங்க, சிறு சிறு ஆலயங்கள் என்ன பண்ணாங்க, அந்த மிஷினரிகள் தங்களுடைய தியாகத்தால தங்களுடைய கை காசை போட்டு என்ன பண்ணாங்க, சிறு சிறு கூடாரங்கள் அமைத்து என்ன பண்ணாங்க, ஆண்டவரை வழிபாடு செய்ய ஆரம்பித்தார்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய அந்த தாவீது சுந்தரனார் அப்படிங்கிறவர் தான் முதலாவது ரட்சிக்கப்பட்ட ஒரு முதல் நபர்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அவர் செய்த தியாகங்கள்லாம் பாத்தீங்கன்னா இன்றைக்கும் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு உன்னதமான தியாகம், கண்களில் கண்ணீரை வரவழைக்கிறது. சோ அவ்வளவு பாடுபட்டு என்ன பண்றாங்க அந்த காலத்துல அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளாத நமது நமது மூதாதையர்கள் என்ன பண்றாங்க, தீயிட்டு கொளுத்துறாங்க. ஏராளமான பொருள் சேதங்கள், உயிர் சேதங்கள்லாம் ஏற்படுது. ஆங்காங்கே என்ன பண்ண சிறு சிறு சபைகளாக வளர்க்குறாங்க. சோ இவர்கள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும். தனித்தனியா கிடக்குறாங்க. சோ இவங்களெல்லாம் என்ன பண்ணும், ஒரே குடையில ஒரே கூட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறதுக்காக என்ன பண்றாங்க அன்றைய துறைகள் என்ன பண்றாங்க, மிஷினரிகள் மூலமாக ஒரு திருமண்டலத்தை தோற்றுவித்து அதற்கென்று ஒரு பேராயர் அவர் என்ன பண்றாங்க உருவாக்குறாங்க. சோ அப்படி தியாகத்தால உருவாக்கப்பட்டதுதான் ஆஹ் திருநெல்வேலி திருமண்டலமா இருக்கட்டும், இதெல்லாம் உருவானது. சோ அந்த காலங்கள்ல ஆஹ் மிஷினரிகள் வந்து மிக மிக நல்லவர்களாக இருந்தாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு வேலை இருந்தா ஆண்டவரை பற்றி சொல்லணும், அதன் மூலமா நன்மை செய்யணும், இப்படிதான் இருந்தாங்க. அப்படி வந்தவர்கள் தான் பாத்தீங்கன்னா ஆஹ் ரேனியஸ் ஐயர்வாள், அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் போப் ஐயர், அது போல பாத்தீங்கன்னா கால்வெல் பிஷப், இது போல மர்காஷிஷ், ஜான் தாமஸ் ஐயர்வாள், இப்படி ஏராளமானவர்கள் என்ன பண்ணாங்க, முழுவதும் நன்மர் நல்லவர்கள் தான். அவர்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கெட்டவர்கள் என்பவர்கள் யாருமே கிடையாது. நன்மை செய்பவர்களாக மட்டுமே என்ன பண்ணாங்க இறை பணியாளர்கள், பிஷப்புகள், ஆயர்கள் இருந்தாங்க. சோ அதற்கு பிறகு அவர்கள் வந்து இந்த கடைசி, அதாவது சுதந்திர இந்தியா வருவதற்கான அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லவர்களுடன் நம்மவர்களும் என்ன பண்ணாங்க, இணைந்தாங்க. சோ நம்மவர்கள் இணைந்தவர்கள் யாரெல்லாம் முக்கியமானவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பேராயர் அசரியா, வெள்ளாளமலை மண்ணை சேர்ந்தவர். அவர் தான் முதல் இந்திய பேராயராக என்ன பண்றாரு, பிரகடனப்படுத்த போறாரு. அவருடைய நோக்கமும் பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாது, ஆன்மீகம். ஆன்மீகத்தை முன்னெடுத்து அது மூலமாக ஏராளமான நன்மைகள் செய்து ஆஹ் தோர்ணக்கல் அப்படிங்கிற ஒரு தனி என்ன பண்றாரு, ஒரு திருமண்டலத்தை உருவாக்குறாரு. அதற்காக அவர் பட்ட பிரயாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரயாசம், ஜெபத்தோடு பக்தியோடு மக்களை ஒருங்கிணைத்து, அதாவது ஆன்மீகத்தை வளர்ப்பது அவ்வளவு விஷயம் இல்லை. ஒரு மொழி தெரியாத ஒரு வெளிநாட்டு கடவுள் என்று அறியப்பட்ட ஒரு இயேசு வந்து பாத்தீங்கன்னா இங்கு இருக்கின்றவர்களை ஏற்றுக்கொள்ள வைப்பது சாதாரண விஷயம் அல்ல, சவால் நிறைந்தது. ஆனால் ஏற்றுக்கொள்ள வைத்தார்கள். காரணம் அவருடைய நன்னடக்கை. அவர்கள் வந்து மாதிரியாக வாழ்ந்தார்கள். சோ எனவே என்ன பண்ணாங்க, அந்த மக்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். நல்லவர்களும் நம்மவர்களும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, ஊழியத்தை வளர்த்தார்கள். திருமண்டலங்கள் வளர்ந்தது. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா முற்றிலுமாக நம்மவர்கள் கையிலே என்ன பண்ணிச்சு வந்தது. அப்பவும் பாத்தீங்கன்னா திருமண்டலம் என்பது ஆயர்கள் மற்றும் பேராயர்கள் கையில தான் இருந்துச்சு. சோ அப்படி வந்தவங்க நிறைய திருநெல்வேலி திருமண்டலத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேராயர்கள் நம்ம என்ன பண்ணலாம் சொல்லலாம். பேராயர் ஆயர்கள் அருமையா என்ன பண்றாங்க, சபையை நடத்துறாங்க. சோ ஆன்மீகமும் வளருது. அது போல பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஆஹ் மற்ற கட்டமைப்புகளும் கல்வி, ஆஹ் மருத்துவம் போன்ற மற்ற நிறுவனங்கள் என்ன பண்ணுது வளருது. சோ இவைகளை நிர்வகிக்க வேண்டும் என்பதற்காக தான் என்ன பண்றாங்க, அந்த தனி பொறுப்பாக அது என்ன பண்றாங்க, லே செயலர், அது போல என்ன பண்ண ஒரு லே பீப்புள் வேணும்னு என்ன பண்றாங்க தேர்ந்தெடுக்கிறாங்க.
சோ அந்த லே பீப்புள்ஸ் என்ன பண்றாங்க, நல்லவர்களா தான் இருக்காங்க. அவங்க யார் கீழே இருக்கா அப்படிங்கன்னா பேராயருக்கு கீழே தான் இருக்கிறாங்க. சோ இப்பவும் பாத்தீங்கன்னா நமது திருமண்டல சட்டம் ரொம்ப தெளிவா சொல்லுது, அனைத்து அதிகாரங்களும் பேராயருக்கு தான். சோ நீங்க என்ன நினைச்சாலும் சரி, லே பீப்புள் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டம். ஏன்னா இவர்களுக்கு மூன்று வருஷம் தான், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சோ பேராயர்களுக்கு தான் மொத்த அதிகாரமும் இன்னைக்கும் இருக்குது. சோ அதனால பேராயர்கள் அதிகாரம் மிக்கவர்களா இருந்தாங்க. லே மக்களும் பாத்தீங்கன்னா அவர்கள் சொற்படி கேட்டு மிக சிறந்த மனிதர்களா இருந்தாங்க. திருமண்டலங்கள், பள்ளிகள், கல்வி கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள் எல்லாமே வளர்ந்து கொண்டு வந்தது. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்த பேராயர் பதவிக்கு வர்றதுக்காக என்ன பண்ணாங்க, சில ஆயர்கள், சிலர், எல்லாரும் சொல்லல, சிலர் என்ன பண்ணாங்க, இந்த லே மக்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. இப்போ லே மக்கள் என்ன பண்றாங்க, பேராயராக ஒருவரை தேர்ந்தெடுத்து தங்கள் வேலைகளை, தங்கள் பணிகளை செய்யுமாறு அவரை என்ன பண்றாங்க, பணிக்கிறாங்க. முதலாவது என்ன பண்றாங்க, அவங்களும் வேற வழி இல்லாம என்ன பண்றாங்க, செய்யறாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு பிறகு அவர்கள் தங்களை உணர்ந்து கொள்கிறார்கள். அவங்க சொல்றதை என்ன பண்ண மாட்டேன்றாங்க, செய்ய மாட்டேன்றாங்க. அப்படி ஒரு பெரிய பிரச்சனைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தான் பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலம். இன்னைக்கு இருக்கின்ற பர்னபாஸ் பிஷப் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குருவானவராக இருந்து பேராயராக வருவதற்கு காரணம் பாத்தீங்கன்னா டி எஸ் ஜெய்சிங் அண்ணன் அவர்கள் தான். அதற்கு பிறகு நிர்வாகத்துல இவர்கள் அதிகமாக தலையிடுறது காரணத்தினால பேராயர் தன்னுடைய அதிகாரத்தை அப்பதான் என்ன பண்றாங்க, ரியலைஸ் பண்றாங்க. இவ்வளவு அதிகாரம் நமக்கு இருக்கா அப்படிங்கும்போது என்ன பண்றாங்க, சில விஷயங்களுக்கு சம்மதிக்காத காரணத்தினால அவங்களுக்கு பிரச்சனை வந்து என்ன பண்றாங்க, நம்மவர்களே என்ன பண்றாங்க, நல்லவர்களும் எதிரிகளாக மாறி என்ன பண்றாங்க, பிரச்சனை போடுறாங்க. சிலர் அதுல விழுந்து போறாங்க. அதுதான் தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டலத்துல ஆஹ் இரண்டாவது பிஷப் ஐயாவா இருந்தவன் என்ன பண்றாங்க, நிர்வாகத்துல இருந்தவங்களுக்கு முழுவதுமாக என்ன பண்றாங்க, சப்போர்ட்டா இருக்காங்க. சப்போர்ட்டா தான் இருக்கணும், அதுக்காக நான் எதிராக இருக்கணும்னு சொல்லல. அதே நேரத்துல சில விஷயங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, தங்களுடைய மாண்பை, பேராயர் என்ப மாண்பை விட்டு கொடுக்க கூடாது. விட்டு கொடுத்த காரணத்தினால பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்றாங்க, பதவியில இருந்து வீட்டுல என்ன பண்றாங்க, உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சில ஆயர்கள் இந்த விஷயத்தை செய்யறதே கிடையாது. சோ அவங்க வந்து இந்த பதவிக்கு வரணும்னு நினைக்கிறதும் கிடையாது, வராம என்ன பண்றாங்க, அப்படி இருந்துட்டு போறாங்க. ஆஹ் ஆனா அவர்கள் தான் வரணும்னு நான் விரும்புறேன். எப்படி வந்து தாங்கள் சுயமாக வேதம் சொல்வதை, சட்டத்திட்டங்கள் சொல்வதை மட்டுமே செய்ய வேண்டும் நினைக்கின்ற ஆயர் பெருமக்கள் பேராயராக வந்தால் மட்டும்தான் திருமண்டலம் அவங்க கண்ட்ரோல்ல இருக்கும், அனைத்தும் என்ன பண்ணும், சிறப்பாக இருக்கும். அதுபோல அந்த ஆயர் பெருமக்களும் பேராயராக வரும்பொழுது பாத்தீங்கன்னா எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் வர வேண்டும். அப்படி வந்தால் சிறப்பாக இருக்கும். சோ இவை இரண்டுமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப சீர்குலைந்து போய் திருமண்டலங்கள் என்ன பண்ணுது, ஆஹ் திகைத்து போய் நிற்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன நடக்கு அப்படின்னா, இந்த லே பீப்புள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏன் இவர்கிட்ட போய் போய் அப்ப நம்ம என்ன பண்றதுக்கு அதை செய் இதை செய்யு கேட்க வேண்டியிருக்குது, ஆஹ் அவரு செய்யறேன்றாரு, திடீர்னு செய்ய மாட்டேன்றாரு, ஒரேடியா நம்மளே என்ன பண்ணிடுவோம், பேசாம ஆயிரம் மாறி பேராயிரம் மாறிடுவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, முடிவு பண்றாங்க. அப்படி முடிவு எடுக்கும் போதுதான் என்ன பண்றாங்க, இந்த அடியால இருக்கவங்க எல்லாம் ஆயிரம் மாத்திட்டாங்க. அது போல பாத்தீங்கன்னா பொறுக்கித்தனம் பண்றவங்கள என்ன பண்றாங்க, போதகராக மாற்றி பேராயராக மாற்றுறதுக்கு என்ன பண்றாங்க, முயற்சி செய்கிறார்கள். சோ அந்த விபரீதம் தான் இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டலத்துல நடந்துகிட்டு இருக்குது. சோ இது வந்து அஹ் திருமண்டலத்துக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல, ஜனநாயகத்துக்கே மிக ஆபத்தான ஒரு விஷயம். சோ அது யாரு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடவுளுக்கும் பயப்பட மாட்டேன், மனுஷருக்கும் பயப்பட மாட்டேன், அதிகாரி அதிகாரிகளுக்கும் பயப்பட மாட்டேன், அதிகாரத்துக்கும் பயப்பட மாட்டேன்னு சொல்லி துணிந்து இப்பொழுது வந்து நடந்து கொண்டிருக்கிறவர் தான் பாத்தீங்கன்னா இதுல முதலாவது கண்டுபிடிக்கப்படுறவர் தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டலத்துல பாத்தீங்கன்னா இவர் தான். தன்னை குருவானவர் என்று அழைத்துக் கொள்கின்ற டேவிட் ராஜ். இவர் மேல பாத்தீங்கன்னா இவருடைய ஒரே சித்தாந்தம் என்னன்னா, அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன பண்ணணும், அது ஆயரானாலும் சரிதான், ஆசிரியர்களானாலும் சரிதான், எந்த மனிதரானாலும் சரிதான் என்ன பண்ணணும், கட்டுக்குள்ள கொண்டு வரணும். இல்லை என்றால் காவல் திருட்டு போய் என்ன பண்ணணும், வழக்கு போட்டு அவங்களை என்ன பண்ணணும், சின்னாபின்னப்படுத்தணும். எந்த ப்ரொமோஷனும் நியாயமா கொடுக்க மாட்டாரு, எந்த கணக்கு வழக்கும் கிடையாது. அதாவது தாம் பதவியில இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி தான் வைக்கிறதா சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொறுக்கித்தனம், அது போல பாத்தீங்கன்னா ஒரு போக்கிரித்தனம் கொண்ட ஒரு போதகராக இருந்து வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை என்ன பண்ணும், இவர்களுடைய இவர்கள் ஆதரிக்கிற அந்த அணியினர் இருந்தா இவரே பேராயராக இருக்கிறோம், என்ன பண்ணுது, வாய்ப்பு இருக்கு. அப்போ எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்க. ஆஹ் சரி, இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். இப்படி நான் சொன்ன சொற்கள் கூற்றுக்கள் எல்லாம் உண்மை என்று மெய்ப்பிக்கும் வண்ணமா தான் ஆஹ் இந்த போஸ்டரை நீங்க என்ன பண்றீங்க, நீங்களும் பாக்குறீங்க, நானும் பாக்குறேன். ஆஹ் இந்த போஸ்டரை பாருங்க. அதாவது ஆஹ் தூத்துக்குடி நாசரேத்து திருமண்டலத்தின் பொறுப்பு முன்னாள் நீதிபதி அவர்களால் வந்து பாத்தீங்கன்னா சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நபர்கள் இந்த போஸ்டர்ல இருக்காங்க. ஒரு ஆலய திருவிழா, புதுக்கோட்டை பிரசன்ன ஆலய அசன விழாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, இவங்களை வரவேற்று அந்த ஊரோட அந்த அந்த சபையில இருக்கிற ஒரு நல கமிட்டியா அது வச்சிருக்காங்க. பாருங்க, எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாம காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு மூணு பேர் அதுல இருக்காங்க. டேவிட் ராஜி, அது போல பாத்தீங்கன்னா முன்னாள் லே செயலர் கிப்சன், அது போல பாத்தீங்கன்னா பிரேம். இவர்களுக்கு முச்சந்தில போஸ்டர் வச்சிருக்காங்க. இதுதான் பியூட்டி. எப்பவுமே சொல்லுவாங்க, அதாவது ஒரு மனுஷன் வந்து காணாம போறான் இல்லாட்டா உருப்படாம போறான்னா முச்சந்தில நிக்க வச்சுட்டான்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு விஷயத்த சிறப்பா தெளிவா செஞ்சிருக்காங்க. முச்சந்தில என்ன பண்ணிருக்காங்க, அழகா போஸ்டர் வச்சு என்ன பண்ணிருக்காங்க, வரவேற்றிருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னா முச்சந்தில வச்சா முடிஞ்சு போன கதை தான் சொல்லுவாங்க. சோ அதற்கு சிம்பாலிக்கா தான் வச்சிருக்காங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒரு ஆலய பிரதிஷ்டைக்கு வரவேற்க வேண்டியது யாரை வரவேற்கணும், ஒரு பொறுப்பு பேராயர் இருக்காங்க, மிகச்சிறந்த நிறைய பேராயர்கள் இருக்காங்க, மிக சிறந்த ஆயர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வைக்காம அக்யூஸ்ட் என்று அறிமுகம் செய்யப்பட்ட அக்யூஸ்ட் என்று அனைவராலும் அறியப்பட்ட ஒரு மூணு பேருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, போஸ்டர் வச்சு வரவேற்றிருக்காங்க. அப்போ இதை விட வந்து பாத்தீங்கன்னா மோசமான ஒரு சம்பவம் வேற எங்க நடக்கணும்? சோ இவர்களை முச்சந்தில நிறுத்துவதற்கு காரணமாக இருப்பது யாருன்னா இந்த ஜாஸ்பர் அற்புதராஜ் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவர் தான் இந்த புதுக்கோட்டை பிரசன்ன ஆலயத்தின் ஆஹ் தலைவர். சோ இவர் எப்படி இங்க வராரு அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா ஒரு சிறுகதை. இந்த கிறிஸ்தவ நல கமிட்டின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து நீங்க வேற எங்கேயுமே பாத்துருக்க முடியாது. ஏன்னா வந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமா இருக்கட்டும், திருநெல்வேலி திருமண்டலமா இருக்கட்டும், எல்லா ஆலயங்களும் பாத்தீங்கன்னா ஆஹ் சேகர கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும். அது போல பாத்தீங்கன்னா இந்த எல்சிஎஃப்னு சொல்லுவாங்க. அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, லோக்கல் சர்ச் ஃபண்ட். அவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காணிக்கை பிரிக்கிறது, மற்ற வேலைகளை என்ன பண்ணுவாங்க செய்வாங்க. அவர்களுக்கு தான் என்ன பண்ணுவோம் முக்கியத்துவம் இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கிறிஸ்தவ நல கமிட்டின்னு வச்சிருக்காங்க. கிறிஸ்தவ நல நல கமிட்டிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல எங்கேயும் கிடையாது. ஸோ ஒருவேளை என்ன பண்ணிக்கலாம், இவங்க வந்து வழி வழியா என்ன பண்ணிக்கலாம், வந்துட்டு இருக்கலாம். ஸோ அதை பத்தி தவறுன்னு நான் சொல்லல. அங்க சிலர் என்ன பண்ணிக்கலாம், ஊர் நிர்வாகத்தை செய்யறதுக்காக வச்சிருக்கலாம். ஆனா ஆலய விஷயத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா பாஸ்டர் கமிட்டி, அடுத்தது எல்சிஎஃப் தான். ஸோ இதை வந்து தெள்ளந்தெளிவாக நிரூபித்து அந்த புதுக்கோட்டை பிரசன்ன ஆலயத்துல ஆஹ் இதுதான் சரியான அத்தாரிட்டின்னு சொன்னவர் யாருன்னா இதற்கு முன்பாக இருந்த ரெவரண்ட் தாமஸ் ரவிக்குமார் அவர்கள். இப்பொழுது வெள்ளாள இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப தெளிவா, அதாவது கிறிஸ்தவ நல கமிட்டியில் அப்படிங்கிறது ஒண்ணும் கிடையாது. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்சிஎஃப் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் நாங்க என்ன பண்ணுவோம் சொல்லுவோம். அவங்க தான் சரியான ஆஹ் அமைப்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க சொன்னதுனால அதன்படி முதல்ல அருமையா நடந்துட்டு இருக்குது. கொஞ்ச நாளைக்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் வந்து இவங்க இந்த கிறிஸ்தவ நல கமிட்டியும் என்ன பண்றாங்க சொல்றதை கேட்காத காரணத்தினால அவர் மாற்றப்பட்டு என்ன பண்றாரு, நம்ம ஜாஸ்பர் அற்புதராஜ் அற்புதமாக என்ன பண்றாரு கொண்டு வரப்படுகிறார். ஒரு அசைன்மெண்ட்டுக்காக கொண்டு வரப்படுறாரு. இவரும் பாத்தீங்கன்னா முதல்ல என்ன பண்றாரு, ரொம்ப சிறப்பாக தான் என்ன பண்றாரு, அங்க தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்துக்கு என்ன பண்றாரு, ஃபேவரா செயல்பட்டு இருக்காரு. அப்படித்தான் இருக்கணும். அவர்கள் சொல்ற குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் கே கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஆலய விஷயத்துல ஆலோசனை கொடுக்கலாம். ஆனால் ஊர் நிர்வாகத்திற்கு இசைவிந்து செல்வதுதான் ஆயர்களுடைய பதவிக்கு அழகு. அதுதான் வந்து என்ன பண்ணும், ஒரு ஒருமுனைப்பாட்டை உருவாக்கும். ஸோ அப்படிதான் போயிட்டு இருக்குது. ஆனால் மேல இருந்து என்ன பண்ணுது, அசைன்மெண்ட் ஐயாவுக்கு கொடுக்கப்படுது. காரணம் என்னன்னா அங்க இருக்கிற கமிட்டி நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல தான் ரெண்டு அணி இருக்குல்ல, எஸ்டிகே டிஎஸ்எஃப். ஸோ அந்த எஸ்டிகே அணியில தான் என்ன பண்றாங்க, இப்போது இருக்க அந்த டிசி மெம்பர்ஸ் செக்ரட்டரி எல்லாருமே என்ன பண்றாங்க, ஜெயிக்கிறாங்க. ஆனால் முன்னாள் பேராயரின் துணைவியாரின் ஆலோசனை கேட்டு என்ன பண்றாங்க, அதான் சொல்லல உப்பத்தினவே தண்ணி குடிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அணியினர் சார்பாக அவங்க போட்டியிட்டு, ஆனால் ஒரு நாள் இரவுல ஒரு சின்ன ட்விஸ்ட் கிட்ட என்ன பண்றாங்க, நம்ம முள்ளூர் ராஜா டீமுக்கு என்ன பண்றாங்க, ஓட்டு போடுறாங்க. அதுக்கான தண்டனையை தெளிவா இப்ப அனுபவிக்கிறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, கத்துறாங்க, கதறாங்க, ஒண்ணும் முடியல. ஏன்னா தவறான ஒரு தலைவரை நீங்க தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறத அவங்க என்ன பண்றாங்க, இப்போ உணர்ந்து கொண்டிருக்கிறாங்க. நான் எந்த மனிதர்களையும் சப்போர்ட்டா சொல்ல, ஆனா யதார்த்தத்தை சொல்றேன். ஒருவருக்கு நீங்கள் உண்மையாக இருந்து நினைத்தால், அவர்கள் நல்லவர்கள் என்றால் தயவு செய்து எந்த மாற்றமும் இன்றி அவர்களை ஆதரியுங்கள். ஏன்னா வந்து உங்க ஆலயம் நல்லா இருக்கணும், உங்கள் ஊர் நல்லா இருக்கணும்னா உங்களுக்காக வர்றவங்க தான் தேவை. அதனால வந்து சோ அவங்க அப்படி கூட நினைச்சிருக்கலாம், ஒருவேளை வந்து எஸ்டி ராஜன் டீம் வந்து செய்ய மாட்டாங்க, இவங்க நல்லா செய்வாங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, நச்சுன்னு வச்சு செஞ்சுட்டாங்க. சோ இப்ப என்ன பண்றாங்க, என்ன செய்யன்னு தெரியாம இருக்காங்க. முழுவதுமாக ஜாஸ்பர் அற்புதராஜ் வந்து பாத்தீங்கன்னா டிஎஸ்எஃப் அணியின் ஒரு ஊதுகுழலாக ஏவுகோலாக என்ன பண்றாரு, செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சோ அதன் விளைவு தான் பாத்தீங்கன்னா இந்த ஊர் நல கமிட்டி என்ன பண்றாரு, அப்படி தூக்கி விடுறாரு. ஒரு ஆயிரம் நினைத்தால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊரை ரெண்டாக்கி இரண்டு அணியினராக மாற்ற முடியும் என்பதற்கு இவர் மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. ஆஹ் இதற்கு இவருக்கு பேசப்பட்ட விலை அப்படிங்கிறது சாதாரண விலை இல்லை. எப்பயுமே வந்து எல்லா மனிதருக்கும் ஒரு விலை இருக்கு. இப்போ இயேசு கிறிஸ்துவுக்கே ஒரு விலை இருந்துச்சு. பிசாசு என்ன பண்ணா, நாற்பது நாள் உபவாசம் முடிஞ்சவன என்ன பண்ணா, வந்து என்ன பண்ணா, ஆண்டவர்கிட்ட சொன்னான், நீர் என்ன பண்ணும், மேல இருந்து கீழே குதியும், தூதர்கள் கையில கொண்டு போவாங்க. அப்புறம் என்ன பண்ணாரு, நீர் என்ன சாஷ்டாங்கமா விழுந்து பணியும், இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆசைகளும் உனக்கு தரேன்னு சொன்னான். அவர் இயேசு கீழ்ப்படல. இவர் என்ன பண்ணாரு, ஜாஸ்பர் அற்புதராஜ் என்ன பண்ணாரு, விழுந்துட்டாரு. முதலாவது இவருக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய சன்மானம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொடக்க கல்வி ஆஹ் பள்ளிகளின் மேனேஜர். சரியான போஸ்ட் போதுமா. அடுத்தது பாத்தீங்கன்னா இவருக்கு கீழே இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சேகரம் தான், ஒரே ஒரு சபை தான். ஆனா இவரு இவருக்கு கீழே ரெண்டு பேர், உதவி குருவான ஒருத்தர், இவருக்கு வந்து உபதேசியார் ஒருத்தர். ஐயா என்ன பண்ண மாட்டாரு, ஒரு நாளும் கோயிலுக்கு என்ன பண்ண மாட்டாரு, அஞ்சு மணி ஆராதனைக்கு வர மாட்டாரு, எந்த நிகழ்ச்சிக்கும் வர மாட்டாரு. குறிப்பா சில நாட்களுக்கு மேல ஒரு ஒரு தாய் தகப்பனட்டு ஒரு பிள்ளைக்கு திருமணம் நடந்திருக்கு, அது கூட என்ன பண்ண மாட்டேன், நான் வந்து செய்ய மாட்டேன், என் உதவி குருக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க செய்வாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அப்படியே ஊர் சுத்துறதுக்கு போயிட்டாரு. அது போல விபிஎஸ் ப்ரோக்ராம்லாம் இப்ப அந்த சின்ன சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுவோம், நல்லா கடைசி நல்லா இந்த கலை நிகழ்ச்சிகள் நடத்தும். அன்னைக்கு என்ன பண்ணுவாரு, பூட்டி போட்டுட்டு என்ன பண்ணுவாரு, வீட்டை விட்டு வெளியே போயிருவாரு. அது போல ஒரு நல்ல பழமொழி சொல்லுவாங்க, சந்தனம் மிஞ்சினா எங்கெல்லாம பூசுவாங்களா. அதே மாதிரி இவர் வந்து வாரத்துல ஒரு நாள் ஆராதனை செய்யறதுக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஃபேனு ஆல்டர்ல, அது போல பாத்தீங்கன்னா ஏர் கூலர், அதெல்லாம் போதாதுன்னு சொல்லி எனக்கு ஏசி வச்சு குளு குளுன்னு கூலா இருந்தா தான் என்ன முடியும், நாங்க வந்து என்ன பண்ணோம், கத்தரை நோக்கி ஜெபம் பண்ண முடியும்னு சொல்லி ஏசி என்ன பண்ணிருக்காரு, வாங்கி வச்சிருக்காராம். அதாவது சொல்லுவாங்களா, ஆஹ் ஊரா விட்டு நெய்ய எங்க அப்பா வீட்டு கையன் அப்படிங்கிற மாதிரி எவனோ காணிக்கல என்ன பண்றான் கெட்டுறான்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு அனுபவிக்காரு. சகல சௌகாரியங்களும் இவருக்கு என்ன பண்ணிருக்கு, முன்னாள் நிர்வாகத்தால செஞ்சிருக்காங்க. சோ அந்த நன்றிக்கு அடையாளமாக இவர் எல்சிஎஃப் என்ன பண்ணாரு, தள்ளி ஊர் நல கமிட்டி என்ற ஒன்றை கொண்டு வந்து கச்சிதமாக கபடி ஆடி கொண்டிருக்கிறார். இவர் வந்து இந்த ஏசி வைக்கிறதுக்கு சொல்ற ஒரு காரணம்னா அது மிக உண்மையான காரணம். என்ன சொல்றாருன்னா, நீங்க அங்கி போட்டு பாத்திருக்கீங்களா, நீங்க என்னைக்காவது அங்கி போட்டு பாருங்க, அப்படியே பத பதன்னு பத்திக்கிட்டு எரியும். அதனால எங்களுக்கு என்ன பண்ணும், கூலா இருக்கா என்ன பண்ண முடியும், நான் வந்து என்ன பண்றேன், ஏசி எல்லாம் போட்டாதான் என்ன பண்ணுவோம் செய்ய முடியும்னு சொல்றாரா. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எதுக்கு அங்கி போடணும், அங்கி போட்டா என்ன பண்ணும், எரியத்தான் செய்யும். அதாவது நல்லவர்களுக்கு எரியாது. நம்ம என்ன பண்றோம், சில நம்மவர்களுக்காக என்ன பண்ண இருக்கும்போது எரியத்தான் செய்யும். பேசாம கழட்டி போட்டுட்டு பிளாசால போய் நின்னு அவர்களுக்கு உற்சாகமா என்ன பண்ணுங்க, உபதேசம் பண்ணி ஊழியம் பண்ணுங்க. உங்களுக்கு ஏசி ரூம் போட்டு தருவாங்க. எதற்காக வந்து இங்க வந்து பிரசன்ன ஆலயம் ஒன்றை வைத்துக் கொண்டு ஒரு அரசியல் செய்து சபையினரை இரண்டு பிரிவாக்கி ஏன் சதி வேலை செய்து சதுரங்கம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்றுதான் நான் கேட்கிறேன். கடைசி காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற தங்களது சுய இச்சைக்கேற்ற ஊழியர்களை என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்லி வேதாகமம் பவுல் ரொம்ப அழகா சொல்றாரு. சோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்கள் இச்சையை ஆசையை தீர்த்து கொள்வதற்காக சபை மக்களை இரண்டாக பிளந்து நடத்திட்டு இருக்காங்க. நீங்கள் சபையார், அந்த ஊர் மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆஹ் இவர்கள் யாரை வரவேற்க வேண்டும், யாரை விலக்கி வைக்க வேண்டும் என்பதை நீங்க என்ன பண்ணணும், முடிவு பண்ணணும். ஒரு திருமண்டலத்தால் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட, காவல்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தேடப்படுகிற ஒரு குற்றவாளிகளை முச்சந்தில நிப்பாட்டி போஸ்ட் வச்சிருக்காங்கன்னா உங்களுடைய மாண்பு எப்படி இருக்கும் என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். சட்டம் சொல்கிறது, தவறு செய்கிறவன் மட்டும் தவறு தவறு இழைத்தவனாக கருதப்படப்படுவதில்லை. அந்த தவறு இழைத்தவனுக்கு அடைக்கலம் கொடுப்பவனும் மிகப்பெரிய ஒரு குற்றவாளி தான். சோ இப்ப இவங்க வந்து அழகா உட்காந்து பந்தி சாப்பிட்டுட்டு போறதோ, உங்க வந்து நம்மளுடைய மாலை மரியாதை செய்யறதோ நிச்சயமாக பிரசன்ன ஆலய புதுக்கோட்டையின் மாண்பை தான் சீர்குலைக்கும். எனவே இவர்களை நீங்கள் புறந்தள்ளுவது நல்லது. நான் இப்ப இவங்க நிர்வாகத்துல இருந்தாங்கன்னா வராங்க, நம்ம எதுவுமே கேட்க போறது இல்லை. ஆயிரம் நம்மலாம் அது போல வந்து பாத்தீங்கன்னா ஆலய கமிட்டி எல்லாம் சேர்ந்து நம்மலாம் அவங்கள வந்து அது கூட வேண்டாம்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பாக தான், ஒரு ஊழியமா தான் இருக்காங்க, அது கூட பரவாயில்ல. ஆனா எந்த நிர்வாகத்திலும் இல்லாம, அதாவது தேடப்படுகிற ஒரு குற்றவாளிகளை தெருவில் போஸ்டர் வைத்து வரவேற்பது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக நல்லதல்ல. இது வந்து எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதை இந்த திருமண்டலத்தில் உள்ள தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள இந்த புதுக்கோட்டை நீங்கள் செய்வீர்கள் என்றால் நிச்சயமாக காலத்தினால் கரைப்பட்ட மக்களாக, காலத்தினால் குற்றம் செய்யப்பட்ட மக்களாகவே நீங்கள் கருதப்படுவீர்கள். ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, திருடர்கள் ஒருபோதும் திருந்த போவதில்லை. ஆனால் திரும்பவும் இந்த திருமண்டலத்தில் ஆட்சியில் வரப்போவதும் இல்லை. நிச்சயமாக ஆண்டவரும் அதற்கு அனுமதிக்கப் போவதில்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமே, தூய பிரசன்ன ஆலயமே, புதுக்கோட்டை மக்களே, நீங்கள் உங்களை பண்படுத்துங்கள். திருமண்டல சட்டங்களை, தமிழக அரசின் சட்டங்களை படுகுழிக்குள் தள்ளும் படுபாவிகளை ஒருபோதும் நீங்கள் ஆதரிக்காதீர்கள். அந்த பழிபாவத்தை உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு சுமப்பதற்கு அனுமதிக்காதீர்கள். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.